Hello friends, welcome to channel Mr.Vaathi. இன்றைக்கி வந்து இந்த வருஷத்துடைய கடைசி நாள், ஸோ கடைசி வீடியோ. எல்லாருக்கும் advance happy new year wishes. So 2025 எல்லாருக்கும் ஒரு ப்ராஸ்பரஸான ஒரு இயராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக போடணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் இல்லாட்டி ஒரு ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எல்லா இடத்துக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும், எந்த ஒரு மாநிலம், எந்த ஒரு நாடாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு என்ரிச்டு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே முக்கியமாக அவங்கவுங்களுடைய பிறந்த ஊர், அவங்களுடைய நேட்டிவில் இருக்கிற நடந்த சம்பவங்கள், நான் இருக்கிற நிறைய வரலாற்று விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கிற ஒரு ஊர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுக்கு ஒரு தனி சிறப்பிடம் இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் தஞ்சாவூர், மதுரை, கோயம்புத்தூர், சவுத் சைடு எங்கே எடுத்தாலுமே எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஒரு ஹிஸ்டாரிக்கல் திங்ஸ் இருக்கும். ஸோ மதுரை அப்படின்னு எடுத்தோம்னா பாண்டியர்களுடைய வரலாறு படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தஞ்சாவூர்னா சோழர் வம்சம், அவங்களுடைய தஞ்சை பெரிய கோயில், அப்புறம் ராஜராஜ சோழன், இப்படி எல்லா ஒவ்வொரு மன்னர்களும் சரி அங்கே கிடைக்கிற தொல்லியல் வரலாற்று நிகழ்வுகள், அதுக்கப்புறம் தொல்லியல் சின்னங்கள், அதுக்கப்புறம் கொண்டாடப்பட வேண்டிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் வந்து பொதுவாக, அதுவும் முக்கியமாக ஸ்பெசிஃபிக்காகவும் சொல்லலாம், கோயம்புத்தூருக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நிறைய ஒரு வரலாற்று விஷயங்கள் அவ்வளோ கொட்டி கிடக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி இன்னும் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திருநிழலும் மண்ணுயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், கொங்கு மண்ணின் தொல்லியல் நினைவுகள், பா மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ இதில் வந்து 10 சாப்டர், ரொம்ப சின்ன புத்தகம், நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 70 பேஜஸ் தான். உட்காந்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் படிச்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பாக, ரொம்ப ஷார்ட்டாக, ரொம்ப அழகாக, தெரியாத நமக்கு நிறைய தெரியாத விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக சின்ன சின்ன ஒரு 2-3 பக்கத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. எனக்கு இன்னும் சொல்லப்போனால் இதில் நிறைய தெரியாத விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஊரில் இருந்துட்டு இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோவில் வந்து முக்கியமான 3 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணுமே ரொம்ப சூப்பரான ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் தான் சொல்லணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உக்கடம் வாலாங்குளத்தில் இருக்கிற ஒரு புலிக்குத்தி நடுக்கல்லை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் ஆதாளி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மனுடைய கோயில், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சரித்திரம். அப்புறம் பொள்ளாச்சியில் இருக்கிற திருமூர்த்தி மலை வந்து யாருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மூணு ஒரு சூப்பரான ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புக்கை படித்த முடிச்சதுக்கப்புறம் இது மூணுமே ரொம்ப சூப்பரான விஷயமா தோணுச்சு எனக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொன்றும் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உக்கடம் வாலாங்குளத்தில் இருக்கிற புலிக்குத்தி நடுக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து இங்கிலீஷில் வந்து டைகர் ஸ்லேயர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து சாம்புவன் சாமி அப்படிங்கிற பேரில் வந்து வழிபாடு செய்யப்படுது. இருகூர் பட்டணம் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா இந்த புலிக்குத்தி நடுகள் நிறையவே கிடச்சிருக்கு. ஒரு வீரன் வந்து புலியை வந்து ஈட்டியால் குத்துற மாதிரியான ஒரு உருவம் தான் வந்துட்டு இந்த புலிக்குத்தி நடுக்கல். உக்கடத்தில் மஜித் காலனிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு முஸ்லீம் பெண்மணி இருந்தாங்க, தௌலத் நிஷா அப்படிங்கிறவங்க. அவங்க தான் வந்து இந்த நடுக்களை வந்து பராமரித்து ஒரு கோயிலாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை வந்து நடுக்கல் எடுக்கிற மரபு வந்து இங்கே இருக்குது. இதை பற்றி தொல்லியல் நூற்பா அப்படிங்கிற ஒரு லிட்ரேச்சரில் வந்துட்டு ரெஃபரன்ஸாகவே இருக்குது. ஒரு பாடல் ஒன்று வருது, எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுதல் சீர்தரு சிறப்பின் பெரும்படை வாழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க. காட்சி அப்படின்னா வந்து மக்கள் வந்து இந்த நடுக்கலுக்கான ஒரு கல்லை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறது, செலக்ட் பண்ணுறது, அதை காட்சிங்கிறாங்க. கால்கோள் அப்படின்னா அந்த கண்டுபிடிச்ச செலக்ட் பண்ண அந்த கல்லை வந்து மாலையிட்டு மது படைச்சு பறை இசையோட வந்து கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் நீர்ப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் வந்து அந்த வீரனோட இறந்து போன வீரனோட பேர், அவன் என்ன குலம், அதுக்கப்புறம் அவன் இறந்து போனதுக்கான காரணத்தை எல்லாத்தையும் வந்து எழுத்தால் வந்து வெட்டுறது, இதை வந்து நீர்ப்படைன்னு சொல்லுவாங்க. நடுதல் அப்படின்னா செம்மறியாடை வந்து பலியிட்டு கல்லை வந்து அலங்கரித்து வைப்பாங்க. சீர்தரு சிறப்பின் பெரும்படை, அந்த பெரும்படை என்ன மீனிங் அப்படின்னா நட்டு வச்ச கல்லுக்கு வந்து ஒரு கூரை மாதிரி அமைச்சு வழிபடுவாங்க. கடைசியாக வாழ்தல் அப்படின்னா அந்த இறந்து போன அந்த வீரனுடைய அவங்களுடைய குலவழி அந்த மக்களும் சரி, அந்த கல்லை நட்டவங்களும் சரி, எல்லாம் சேர்ந்து வணங்குவாங்க. அந்த கூரையை அமைச்சதுக்கப்புறம் அதை வந்து கோவிலாக வந்து மாறிடும். ஸோ இப்படி வந்து ஒரு சாதாரண ஒரு கல்லை வந்து செலக்ட் பண்ணதுலேருந்து அவங்களுடைய பேர், அவங்க என்ன குலம், அப்படி எல்லாத்தையும் வந்து பொறிச்சு கடைசியில் கூரை அமைச்சு கோயிலை கட்டுற வரையான ஒரு மரபு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் இந்த புலிக்குத்தி வீரர்களுக்கும் வந்து இந்த மாதிரி நடுக்கல் வழிபாடு இருந்திருக்கு. ஸோ சில ரோடு எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட்னால வந்து அந்த நடுக்கல் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர் அவங்களுடைய முயற்சியால் வந்து இந்த நடுகளை வந்து இன்றைக்கி வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுது. ஸோ இந்த புலிக்குத்தி நடுகள் வந்து கோயம்புத்தூரில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு விஷயம் அப்படி தான் நம்ம சொல்லணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து ஆழியாறு கிழக்கு கரையோரம் ஒத்தையடி பாதையில் வந்து ஆதாளியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. மஞ்சள் முகம், நல்ல ஒரு நெத்தியில் வந்து திலகம், ஒரு அழகான ஒரு புன்சிரிப்போட வந்து பத்மாசன முறையில் வந்து ஒரு பெண் கடவுள் ஒரு சிலை இருக்கிற மாதிரியான அந்த கோயில் அங்கே இருக்குது. பட் இது வந்து ஒரு பெண் கடவுள் சிலை அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சமணர்கள் வந்து இங்கே இருந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு சமண தீர்த்தங்கருடைய அந்த சிலை மேலே வந்து மஞ்சள் பூசி அதை அம்மனா வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சமண தீர்த்தங்கர்னா அது கண்டிப்பாக ஒரு ஆதாரம் இருக்கணும் அப்படிங்கிறப்போ அந்த முழு சிலையை பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ எந்த ஒரு தீர்த்தங்கருக்கும், அதாவது ஜெயினிசம் பொறுத்த வரைக்கும் புத்திசம் எப்படி புத்தரோ அந்த மாதிரி ஜெயினிசம் வந்து நிறைய தீர்த்தங்கர் இருக்காங்க. 24 தீர்த்தங்கர்னு நினைக்கிறேன். அதில் எந்த தீர்த்தங்கருடைய சிலை இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் சொல்லணும்னா அந்த சிலை கடையில் வந்து ஒரு சின்னம் இருக்கும். ஒவ்வொரு தீர்த்தங்கருக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்கும். ஸோ அந்த சின்னத்தை பார்த்தோம் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக அந்த சிம்பலை பார்த்தோன்னா அது எந்த தீர்த்தங்கர் அப்படின்னு கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்துட்டு அந்த அம்மனுடைய சேலையை வந்து எடுத்து பார்க்குறப்போ கீழே வந்து சிங்கம் பொறிக்கப்பட்ட மாதிரியான ஒரு சின்னம் இருந்திருக்கு. இந்த சிங்கம் பொறிக்கப்பட்ட சின்னத்துடைய அந்த தீர்த்தங்கரை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர் அப்படின்னு சொல்கிற முக்கியமான ஒரு தீர்த்தங்கரர். ஜெயினிசம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமணத்தில் வந்து எப்படி புத்த மதத்துக்கு வந்து நம்ம வந்து புத்தர் சொல்கிறோமோ அந்த மாதிரி சமணத்துக்கு வந்து மகாவீரர். ஸோ அந்த மகாவீரர் அப்படிங்கிற அந்த ஜெயின் தீர்த்தங்கருடைய ஸ்கல்ப்சரை தான் வந்துட்டு அம்மனா வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து நிறையா நீங்கள் நிறைய ஜெயின் டெம்பிள்ஸ் பார்க்கலாம். ஆர்எஸ்புரம் இந்த மாதிரி நிறைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஜெயினிசம் வந்து இது பண்ணுற நிறையா கோயில்கள், டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து நிறைய கோயில்களை வந்து இந்து மத இந்து காட்ஸாக வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஜெயினிசம் இருந்து மாற்றப்பட்ட நிறையா சிலைகளை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் தான் வந்துட்டு இப்படி மாற்றப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து இந்த ஆதாளி அம்மன் கோயில் அப்படிங்கிற இந்த கோயில், இந்த அம்மன். கடைசியாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி திருமூர்த்தி மலையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து ஒரு சிவன் கோயில் அப்படின்னு நாம் நம்பிட்டு இருக்கோம். பட் இதுக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட் இருக்குது. வைதிக மதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலியிடுற யாகம் வந்து இன்றைக்கி வரைக்கும் நமக்கு இருக்குது. ஆனால் இந்த கொல்லாமை சமத்துவம் போதிக்கிற சமண மதத்தை வந்து அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் வந்து கங்க மன்னர்கள் வந்து ஆதரித்தாங்க. 200 800 கிபி 200 to 800 AD வரைக்கும் கொங்கு நாட்டு ஆண்டவர்கள் தான் இந்த கங்க மன்னர்கள். இவங்களால் வந்து நிறைய சமணர் கோயில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அப்படி ஒரு சமண கோயில் வந்து சிவன் கோயிலாக மாற்றப்பட்டு தான் வந்துட்டு இந்த திருமூர்த்தி மலை கோயில். இந்த திருமூர்த்தி மலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து சமணத்துறைகள் வந்து தங்கி வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆதாரம் வந்து அங்கே நிறைய பாறைகள் இருக்குது. அதில் ஒரு பாறையில் வந்து சமணர் துறவியோட உருவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை யாராவது கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மஞ்சள் தெளித்து அந்த அடையாளத்தை மறைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் கூட நடந்திருக்குது. சமண இலக்கியம், அதாவது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு இலக்கியம் இருக்கும். இப்போ சைவம் சிவன் கும்பிட்றவங்க பார்த்திங்கன்னா தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரி இருக்கும். திருமாலை கும்பிட்ற வைணவத்தில் பார்த்திங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம் இந்த மாதிரி நிறையா இருக்கும். அந்த மாதிரி சமணர்களுடைய இலக்கியம் பார்த்திங்கன்னா சூளாமணி அப்படின்னு சொல்லிட்டு சூளாமணியில் வந்து திருமூர்த்தி மலையோடைய ரெஃபரன்ஸ் வந்து அந்த பாடலாக வந்து அதில் இருக்குது. ஸோ திருமூர்த்தி மலையில் இருக்கிற அமணலிங்கேஸ்வரர் சிவன் வந்து ஒரு காலத்தில் ஆரணங்கு திருமூர்த்தி அப்படின்னு, அதாவது தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு இந்த லிட்ரேச்சர் வந்து ரெஃபரன்ஸாக சொல்லுது. இந்த திருமூர்த்தி வந்து திரிமூர்த்தியாக வந்து திரிமூர்த்தி அப்படிங்கிறது வந்து சிவனை குறிக்குது. திருமூர்த்தி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ஜெயினிசம் தீர்த்தங்கரை குறிக்குது. ஸோ இதை யாரும் கண்டுபிடிச்சிருக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரிமூர்த்தி மலை அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிருக்காங்க. இது ஒரு கதையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. வேலாயுத பண்டிதர் அப்படின்னு ஒரு புலவர் வந்து தலபுராணம் வந்து கதையை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த கதை வந்து ஒரு கேவலமான கதை தான். அது இதில் பார்க்குறப்போ அப்படி தான் தெரியுது. கதைப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்ரி மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவருக்கு வந்து அனுஷா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து திருமூர்த்தி மலை வந்து தனியாக இருந்தப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேர் வந்து அங்கே வந்திருக்காங்க. வந்து இவங்களுடைய பதிவிரதத்தை வந்து டெஸ்ட் பண்ணணும், செக் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்து அனுஷா தேவி கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. என்ன வேண்டுகோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுஷா தேவி வந்து ஆடை இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் எங்களுக்கு வந்து சாப்பாடு பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து பதட்டமான அனுஷா தேவி வந்து தன்னுடைய கணவரான முனிவரை வந்து நினச்சி நினச்சி வழிபட அவங்க 3 பேரும் வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் வந்து குழந்தைய மாறிடுறாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து அனுஷாதேவி வந்து தாய்ப்பால் ஊட்டுற மாதிரி கதை முடியுது. இது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மும்மூர்த்திகள்ங்கிறத திருமூர்த்தி அப்படிங்கிற மாதிரி இவங்க திரிமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறதுக்கான ஒரு கதை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ திரிமூர்த்தி மலை வந்து சமணர்கள் தங்கின ஒரு இடம், சமணர் கோயில் அப்படின்னே கூட சொல்லலாம். அது வந்து பிற்காலத்தில் சிவன் கோயிலாக வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்து மத வழிபாடுகளாகவும் வந்து அங்கே வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறையா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக வந்து 3 கதைகள் சொன்னேன். இந்த மாதிரி 10 சாப்டர் இருக்குது. இன்னும் நிறைய சாப்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புக்கோட லிங்க் வந்து நான் கண்டிப்பாக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். நெக்ஸ்ட் இயர் இன்னும் நிறையா சுவாரஸ்யமான இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட நிறைய வீடியோஸோட நான் வரேன். எல்லாருக்கும் wish you a very happy new year 2025. And மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். See you next year. Bye.